அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
மகர.
ராசிக்கார நேயர்களே, நீங்கள் நாளை குளிக்கின்ற தண்ணீரில் இதை மட்டும் ஒரு ஸ்பூன் கலந்து குளித்துவிடு. நாளைய தினத்துல நீ குளிக்கின்ற தண்ணீர்ல இதை ஒரு ஸ்பூன் மட்டும் கலந்து குளிப்பது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீ பார்த்த ஒட்டுமொத்த கஷ்டமும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுது. நீ இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஏன் உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் துளி கூட விட வேண்டிய அவசியமே இருக்காது. நீ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உன்னுடைய குளிக்கின்ற தண்ணீர்ல, அதாவது இந்த மகர ராசிக்காரர்கள் குளிக்கின்ற தண்ணீர்ல இதை மட்டும் மறக்காம சேர்த்து குளித்தால் மட்டுமே போதும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது அனைத்தையுமே இது முழுமையாக தீர்த்து வைக்கும். உங்க வாழ்நாள் கஷ்டங்களையும் ஒரே நாளில் தீர்த்து வைக்கக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாகவும் இது இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க உங்களுடைய வீட்டில் வச்சு, இல்லை வெளியிடங்களில் வச்சு, வெளியூர்களுக்கு சென்றிருந்தாலும் சரி, எங்கே வச்சுனாலும் சரி, குளிக்கும்போது மறக்காம சேர்த்து குளிக்க வேண்டும். இந்த நீரை ரொம்ப எளிமையாக யாரும் பார்க்க வேண்டாம். ஏன்னா நிறைய நபர்களுக்கு யோசனைகள் வரும், இது ஒரு சாதாரண நீர் தானே, இதில் குளிச்சா என்ன மாற்றம் ஏற்பட போகுது, இது என்ன அப்படி பெரிய அளவுல வாழ்க்கையை மாத்திர போகுதுன்னு நிறைய யோசனைகள் தான் இருக்கும். ஆனால் இந்த நீர் அப்படின்றது மிகவும் சக்தி வாய்ந்த நீர் என்று தான் கூறணும். இப்படிப்பட்ட நீர்ல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறை குளிச்சாலும் போதுங்க, உங்க வாழ்நாள் கஷ்டங்களும் முழுவதுமாக நீங்கிட்டு நன்மைகள் மட்டுமே இது நடக்க வைக்கக்கூடியதாக மாறிவிடும். ஏன்னா இது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததும் விசேஷமானதும் கூட. இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது செஞ்சு பார்க்கணும். அதாவது நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல இதை மட்டும் ஒரு தடவை சேர்த்தாலே போதுங்க. இதை மட்டும் சேர்த்து நீங்க குளிப்பது மூலியமா உங்க வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு கஷ்டங்களிலிருந்தும் விடுபாடு கிடைக்கும். நீங்கள் இத்தனை காலங்களாக உங்களுடைய வாழ்க்கையில பட்ட துன்பங்கள் அனைத்திற்குமான தீர்வு இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை, அதாவது குளிக்கின்ற தண்ணீர்ல இந்த மகராசிக்காரர்கள் சேர்த்து குளிப்பது மூலியமா மிகப்பெரிய உள்ள நன்மைகளும் மாற்றங்களும் மட்டுமே நகலா நிகழ ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றமே இல்லை சாமி, நானும் ஒவ்வொரு நாளும் நினைச்சு பார்க்க ஆசைப்படுறேன், இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும், நாளைக்கு வாழ்க்கை மாறிட்டுமே. ஆனா என்ன சாமி பண்றது, வாழ்க்கை மாறினபடியா இல்லை, என் தலையெழுத்து இவ்வளோ மோசமா இருக்கும்னு எனக்கு தெரியாம போச்சு சாமி, இந்த அளவு கஷ்டத்தை நான் படுறேன், ஆனா என்னுடைய வாழ்க்கை மாறினபடியா என்று ரொம்ப மனசுல மனவேதனைப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லை, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அடிக்கடி நோய் ஏதாச்சும் வந்துகிட்டே இருக்கும். அது தீர்வதற்கு கூட இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்க தாராளமா பண்ணலாங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இந்த மகர ராசிக்காரர்கள் செய்து முடிக்கும் போது, செஞ்சு முடிக்கும் போது, இந்த நீர்ல நாளைக்கு குளிச்சு முடிக்கும் போது உங்க வாழ்க்கையில ரொம்ப வருஷமா ரொம்ப காலங்களா உங்களை தொடர்ச்சியா வந்துகிட்டு இருந்த நோயாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திரங்கள், பீடைகள், இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே இது முழுமையா நீக்கி நன்மைகளை ஏற்படுத்த ஆரம்பித்துவிடும்.
இது நாள் வரைக்கும் நீங்க காணாத அளவுக்கு நன்மைகள் மட்டுமே இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் நல்லது மட்டுமே நடக்கவும் ஆரம்பிக்கும். சரி, இந்த மகர ராசிக்காரர்கள் குளிக்கின்ற தண்ணியில சேர்க்க வேண்டிய பொருள் என்ன, எப்படிப்பட்ட பொருளை சேர்த்து குளிக்கணும், யாரெல்லாம் சேர்த்து குளிக்கலாம் அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புது புது தகவல்கள் கூட உங்களுக்கு ரொம்ப எளிமையாக நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகர ராசி நேயர்களே, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைங்கள்னு யார் வேணாலும் இந்த ஒரு விஷயத்தை தாராளமாக செய்யலாங்க. ஏன்னா நிறைய நபருக்கு குழப்பம் ஏற்படும். இதை நான் செய்யலாமா, இல்லை எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாம் செய்யலாமா அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்களை ஏற்பட்டுரும். இந்த ஒரு பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் செய்யலாங்க தாராளமாக. இவங்க தான் செய்யணும், இவங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அப்படின்ற மாதிரி தான் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே நீங்கள் இந்த ஒரு நீரில் குளிக்க சொல்லுங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி, இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த நீரில் குளிப்பது மூலியமா மட்டுமே வாழ்க்கையில அந்த அளவுக்கு சந்தோஷத்தை பார்க்க முடியுங்க. இப்படிப்பட்ட ஒரு நாள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். கிடைச்சிருக்கக்கூடிய நாட்களை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரி, இந்த மகர ராசிக்காரர்கள் சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூன்றே மூன்று பொருட்களை மட்டும்தான் இந்த ஒரு நீர்ல நீங்க சேர்க்கணும். அதிகப்படியான பொருட்கள் நீங்க சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் மூன்று பொருட்களை மட்டும்தான் நீங்க இந்த நீர்ல சேர்க்க வேண்டியிருக்கு. இந்த மூன்று பொருட்களுமே ரொம்பவே விசேஷமானதும் சக்தி வாய்ந்ததும் கூட. இந்த மூன்று பொருட்களை நீங்க சேர்த்தால் மட்டுமே போதும், இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப வருஷமா காலங்களா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து வரக்கூடிய துன்பங்களை கூட இது ரொம்ப எளிமையா நீக்கி நன்மைகளை ஏற்படுத்த ஆரம்பித்து விடும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இழந்ததெல்லாம் பெறணும்னு நினைச்சா கூட இதை தாராளமா நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்துக்கலாம். சரிங்களா? சரி, முதலாவது பொருளாக உங்களுடைய வீட்டில் நீங்க குளிக்கும் போது குளிக்கின்ற தண்ணியில சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேரை நீங்க சேர்க்கணும். இந்த வெட்டி வேரை நீங்க முதல் எடுத்தோனையுமே சேர்த்துருங்க இந்த தண்ணீர்ல. இரண்டாவது பொருளாக அதுல ஒரு ஸ்பூன் இல்லை அதை விட குறைவாக கூட சேர்த்துக்கலாம் ஜவ்வாது. இந்த வெட்டி வேரும் ஜவ்வாதியும் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா அது கொஞ்ச நேரம் இதானதுக்கு அப்புறமா ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு ரெண்டுமே சேர்த்துருங்க. வெட்டி வேரையும் ஜவ்வாதையும் சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷம் கழிச்சு நீங்க அந்த ஒரு நீர்ல துளசி இலைகளை சிறிதளவுக்கு போட்டுக்கோங்க. இத்தனை பொருட்களையுமே சேர்த்துட்டு இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த நீர்ல ஒரு நாள், ஒரே ஒரு நாள், தினம் தினம் நீங்க குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஒரே ஒரு நாள் இந்த நீர்ல நீங்க குளிச்சு மட்டும் பாருங்களேன், உங்க வாழ்க்கையில தொடர்ச்சியா தொடர்ந்து வந்த மொத்த கஷ்டங்களையுமே இது ஒரே நாளிலேயே நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாற்றி அமைத்துவிடும். துன்பங்கள் நீங்கணும்னா அதற்கு நீங்க முதல்ல முயற்சி எடுக்கணும். நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண மாட்டேன், நான் எனக்கு என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணு கூட நல்லது நடக்காது. அதனால நீங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்த சரியான முறையில செஞ்சீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற முழுமையான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க விருப்பப்பட்டா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும் இந்த நீர்ல நீங்க குளிச்சு பாருங்க. நிச்சயமா சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க இதன் மூலியமாக நன்மைகள் மட்டுமே தான் நடக்கும்.
எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இதனால உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது வரவே வராது. நீங்க நம்புனீங்க அப்படின்ற போது தாராளமா இந்த நீர்ல கண்டிப்பா நீங்க குளிச்சு பாருங்க. இது எவ்வளவு பெரிய துன்பத்தையும் குடும்பத்தாலான பிரச்சனைகளையுமே முழுமையாக நீக்கி நன்மைகளை ஏற்படுத்த ஆரம்பித்து விடும். நீங்க நினைச்சா, நீங்க விருப்பப்பட்டா இந்த நீர்ல குளிச்சு பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையை மாறி நல்லது மட்டுமே நடக்க வைக்கும். நல்லது மடக் மட்டும் நடக்கக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் சரி, உங்களுடைய குடும்பத்தார்களும் சரி, இல்லை யார் செய்தாலும் ரொம்பவே நல்ல விஷயம். இந்த நீர்ல இதை மட்டும் சேர்த்து குளிச்சு பாருங்க. கண்டிப்பா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களும் ஒரே நாளில் நீங்கி நன்மைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த நீர்ல குளிச்சு பாருங்க. எத்தனையோ பரிகாரங்கள் செய்றீங்க, அதோட இந்த ஒண்ணு மட்டும் ஒரு நாளாவது செஞ்சு பாருங்க. ஒரு நாள் செஞ்சு பாருங்க, தினம் தினம் வேண்டாம், ஒரே ஒரு நாள் மட்டுமேயாவது இந்த நீர்ல நீங்க குளிச்சுட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற மொத்த அந்த பிரச்சனைகளுமே நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பித்து விடும். இனி எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது, கண்ணீர் விட வேண்டிய அவசியமும் இருக்காது. நம்பிக்கையோடு முழுமையான மனசோடு இந்த நீர்ல குளிச்சு பாருங்க. உங்க வாழ்நாள் கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் நடக்கும். நம்புங்கள். யார் யாருக்கு விருப்பம் இருக்கும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்யுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற போது தாராளமா நீங்க இந்த ஒரு விஷயங்களை பரிகாரம் செய்வதை தவிர்த்துக்கலாம். ஏன்னா நம்பிக்கையோடு செய்தால் மட்டுமே தான் இது உங்களுக்கு பலன் அளிக்க போகுது. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை மாறணும், கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு நீங்க நினைச்சீங்க, ஆசைப்பட்டீங்க அப்படின்ற போது இந்த நீர்ல மறந்துடாம நாளைக்கு ஒரு நாள் குளிச்சு பாருங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில நடக்கிற துன்பங்கள் எல்லாமே நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக மாறும். நல்லது நடக்க ஆரம்பிக்கும். விருப்பப்பட்டவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்ளும், நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.